சட்டம் தொடர்பான 8 கேள்விகளை கூட்டரசு நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு ஏதுவாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் செய்திருந்த ஒரு விண்ணப்பத்தை கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் நேற்று நிராகரித்தது. பிரதமர் மீது வழக்குகள் தொடரப்படாமல் இருப்பதற்கு அவருக்கு சட்ட பாதுகாப்பு உள்ளதா எனும் கேள்வியும் அவற்றில் உள்ளடங்கும். அன்வாரின் முன்னாள் ஆராய்ச்சி உதவியாளர் முகமது யூசுப் ராவுத்தர் தொடுத்துள்ள ஒரு வழக்குடன் சம்பந்தப்பட்டதே அக்கேள்விகள் என்பது குறிப்பிடத்தக்கது. 7 ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்ததாக கூறப்படும் பாலியல் தாக்குதல் தொடர்பில் அவ்வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அன்வாரின் வழக்கறிஞர்கள் சுட்டிக்காட்டியிருக்கும் கூட்டரசு அரசமைப்பு சட்டத்தின் எந்தவொரு விதிகளுக்கும் ஏற்புடைய வகையில் அவரின் விண்ணப்பம் அமைந்திராததால் அது தள்ளுபடி செய்யப்படுவதாக நீதிபதி ரோஸ் மாவா ரொசாயின் தமது தீர்ப்பில் தெரிவித்துள்ளார். நீதி பரிபாலன கண்ணோட்டத்தில் பார்க்கையில் அரசமைப்பு சட்டத்திற்கு உடன்படும் வகையில் அக்கேள்விகள் அமையவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். 4 ஆண்டுகளுக்கு முன்பு யூசுப் ராவுத்தர் தாக்கல் செய்த வழக்கில் கூட்டரசு அரசமைப்பு சட்டத்தின் 39, 40, 43வது விதிகளின் கீழ் தமக்கு சட்ட பாதுகாப்பு சலுகை கிடைக்குமா என்பதை கூட்டரசு நீதிமன்றம் தெளிவுபடுத்த வேண்டும் என்று அன்வார் கோரியிருந்தார். கடந்த 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் சிகாம்புட்டில் உள்ள அன்வாரின் இல்லத்தில் தாம் தாக்குதலுக்கு ஆளானதாக யூசுப் ராவுத்தர் தெரிவித்துள்ளார். அன்வாரிடமிருந்து இழப்பீட்டையும் அவர் கோரியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. உணவுத்துறைக்கான மானிய விலையிலான எரிவாயு தோம்புகளுக்கான கட்டுப்பாடு உணவுப் பொருட்களின் விலைகளை 40 விழுக்காடு வரை உயர்த்தக்கூடும் என்று பிரஸ்மாவின் தலைவர் டாக்டர் ஹாஜி ஜவஹர் அலி எச்சரிக்கை விடுத்துள்ளார். உணவுத்துறைக்கான மானியம் இல்லாத சமையல் எரிவாயு தோம்புகள் பயன்பாட்டை கடுமையாக்குவதற்கான அரசாங்கத்தின் திட்டம் உணவு தொழில் முனைவோர் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் இந்நடவடிக்கை தொடர்ந்தால் உணவுப் பொருட்களின் விலைகள் கிட்டத்தட்ட 40 விழுக்காடு வரை உயரக்கூடும் என்று அவர் எச்சரித்தார். மானிய விலையில் LPG எரிவாயு பயன்பாடு தொடர்பான அமலாக்க நடவடிக்கைகளை செயல்படுத்துவதை அரசாங்கம் ஒத்திவைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். குறைந்தபட்சம் 16வது பொதுத் தேர்தல் வரை திட்டத்தை உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு ஒத்திவைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இதுவே உள்ளூர் உணவுத்துறையினரின் மிகப்பெரிய கோரிக்கையாக உள்ளது என்று டத்து ஜவஹர் அலி தெரிவித்தார். வெளிநாட்டில் உள்ள 75 கோடியே 80 லட்சம் வெள்ளி மதிப்புடைய தங்கள் சொத்துக்களை முடக்கி வைப்பதற்கு மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACC நீதிமன்ற உத்தரவை பெற்றிருப்பதை எதிர்த்து சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப் போவதாக முன்னாள் நிதியமைச்சர் டயம் ஜைனுடீனின் மனைவி நைமா காலித் தெரிவித்துள்ளார். அந்த சொத்துகள் சட்டப்பூர்வமான முறையில் வாங்கப்பட்டவை என்றும் ஒருதலை பட்சமாக அளிக்கப்பட்டுள்ள அந்த உத்தரவை தள்ளுபடி செய்வதற்கு தமது வழக்கறிஞர்கள் உடனடியாக சட்ட நடவடிக்கையை மேற்கொள்வார்கள் என்றும் நைமா குறிப்பிட்டுள்ளார்.
அரசியல் தூண்டுதலின் பேரில் பழிக்கு பழி வாங்கும் நோக்கத்துடனும் சட்டத்திற்கு புறம்பான முறையில் சொத்து முடக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பதில் சந்தேகமில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து சட்ட வழிமுறைகளையும் பயன்படுத்தி MACCயின் சொத்து முடக்க முயற்சியை முறியடிப்போம் என்று நேற்று ஒரு அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார். கூட்டரசு சேமப்படையான FRU வீரர்கள் 9 பேரின் உயிரை துடித்த சாலை விபத்து மீதான புலன் விசாரணை அறிக்கை அடுத்த வாரம் அமைச்சரவையிடம் சமர்ப்பிக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். அறிக்கையை தயாரிப்பதற்கு தங்களுக்கு 30 நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அந்த அறிக்கையை தாமே நேரடியாக அமைச்சரவையில் சமர்ப்பிப்பதாகவும் அடுத்ததாக என்ன நடவடிக்கை மேற்கொள்வது என்பதை அதன் பிறகு தீர்மானிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். பேரா தெலுக் இந்தானில் FRU lorry ஒன்றும் மணல் லாரி ஒன்றும் கடந்த மாதம் மோதிக்கொண்ட கோர விபத்து பற்றிய இறுதி நிலவரங்களை தெரிவிக்கும்படி செய்தியாளர்கள் கேட்டதற்கு அவர் இவ்வாறு தெரிவித்தார். தரை மார்க்கமாக எல்லைகளை கடக்கும் சிங்கப்பூரில் பதிவான வாகனங்களுக்கு ஜூலை 1ஆம் தேதியில் இருந்து VEP எனப்படும் வாகன நுழைவு பெர்மிட் திட்டத்தை மலேசியா அமல்படுத்தும் என்று தெரிவித்துள்ளது. சாலை பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கத்திற்காக அத்திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. செல்லத்தக்க VEP பெர்மிட்டுகளை வைத்திராத வாகனங்களுக்கு 300 வெள்ளி அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவை விட்டு வெளியேறுவதற்கு முன்பாக அந்த அபராதத்தை அவர்கள் செலுத்தியாக வேண்டும் என்றும் போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். போதுமான கால அவகாசம் வழங்கப்பட்டுவிட்டது என்பதால் ஜூலை 1ஆம் தேதி அந்த திட்டம் அமல்படுத்தப்படுகிறது. ஒற்றுமை அரசாங்கத்திலிருந்து பரிசானை நீக்கும் எண்ணம் யாருக்காவது இருந்தால் வெளிப்படையாக தீர்மானத்தை கொண்டு வாருங்கள் என்று அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டத்தோ டாக்டர் முகமது அக்மால் சவால் விடுத்துள்ளார். அரசாங்க திட்டத்தில் குறைபாடுகள் இருந்தால் குடிமக்கள் யாராக இருந்தாலும் கேள்வி கேட்கலாம். அப்படித்தான் மசீச ஒற்றுமை அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. ஆனால் மசீச ஒற்றுமை அரசாங்கத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று நினைக்கும் DAP-யினர் முடிந்தால் பரிசானை ஒற்றுமை அரசாங்கத்திலிருந்து நீக்கி பாருங்கள் என்று அவர் சவால் விடுத்துள்ளார். முன்னதாக வாங்கி நாடாளுமன்ற உறுப்பினரும் DAP கட்சியின் உதவி தலைவருமான ஜரட்ஜான் ஜோஹான் மசீச ஒற்றுமை அரசாங்கத்தில் இருந்து கொண்டே அரசாங்கத்தை விமர்சிப்பதாக குற்றம் சாட்டியதுடன் ஒற்றுமை கூட்டணியில் அங்கம் வகிக்க தேவையில்லை என்று தெரிவித்திருந்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.